ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாமிக்கு படைக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். கடையில் கூட வாங்கிக்கலாம், இல்லைன்னா வீட்டில் கூட செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வீட்டில் செஞ்ச அரிசி மாவு. நான் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். அரிசி மாவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அரிசி மாவோட வாசனை வந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், இது கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. வறுத்த அரிசி மாவை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் வந்து நம்ம எந்த டம்ளரில் வந்து அரிசி மாவு எடுக்கிறோமோ அதுக்கு வந்து 2.5 டம்ளர் நான் தண்ணி ஊற்றுறேன். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி மாவு எடுத்து இப்போ 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நெய் வந்து 1/2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா உருகிருச்சு. மைதா மாவு ஒரு பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இது எதுக்கு ஊற்றிருக்கேன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக நான் ஊற்றிருக்கேன். கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது வறுத்து வச்சுருக்க அரிசி மாவை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிம்லேயே வச்சு கிண்டுங்க. அப்போ தான் வந்து கட்டி கட்டியாக ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா எல்லாமே கீழே லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ மாவு கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் எல்லாமே திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். கையில் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயை தடவிட்டு மாவை நல்லா பிசைஞ்சிடலாம். நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த பதத்தில் நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். மிக்சி ஜாரில் உடச்ச கடலை ஒரு கப்பு போட்டுடலாம். அது கூடயே 2 ஏலக்காவும் சேர்த்துடலாம். மிக்சியில் இப்போ நல்லா அரைச்சிடலாம். நான் வந்து லைட்டாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் நல்லா அரைக்கணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பவுடராட்டம் அரைச்சிக்கோங்க. அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இடித்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தை காய்ச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. முங்குற அளவுக்கு ஊற்றினாலே போதும். அந்த கட்டியெல்லாம் நல்லா கரையட்டும். பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டிடலாம். அதில் அழுக்கெல்லாம் இருக்கும். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். துருவிய தேங்காவை வந்து நெய்யில் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போய் ட்ரை ஆகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை போட்டுடலாம். அதில் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ லைட்டாக வதக்கியாச்சு. வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை ஊற்றிடலாம். மாவு எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டியான பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கிண்டலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக கட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பதம் தான் கரெக்டான பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொழுக்கட்டையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். மாவை லைட்டாக எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அது மேலே லைட்டாக விரலை வச்சு அப்படியே ஒரு வட்டமாட்டம் இப்படி தட்டுங்க.
தட்டிட்டு அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூரணத்தை நடுவில் வச்சுட்டு வாழை இலையை வந்து நீங்கள் அப்படியே மடக்குங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. இந்த வாழை இலையில வச்சு செய்யும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மடக்கியாச்சு. இப்போ அந்த முனையில் வந்து நல்லா அமுத்தி விட்டுறலாம் விரலை வச்சு இது மாதிரி. அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த வெள்ளம்லாம் வேகும்போது வெளியே வராது. கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே அப்படியே சாஃப்டாக இருக்குது. இப்போது நம்ம அதை வேக வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பிடிச்சி வச்சிடலாம். இப்போது வேறு மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு கையில் நல்லா அமுத்திக்கோங்க. எல்லா பக்கமும் லைட்டாக சின்னதாக ஒரு சர்க்கிள் வர மாதிரி அமுத்திட்டு நடுவில் மட்டும் குழி வர்ற மாதிரி விரலை வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இப்போ அமுத்தி விட்டாச்சு. அதில் வந்து நம்ம பூரணத்தை நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ஒரு இதாக லைட்டாக மடக்கி விட்டு மடக்கி விட்டு ஜாயினில் அப்படியே மடக்கி விட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஃபுல்லாக மடக்கியாச்சு. இந்த மாதிரியே வேக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இப்போ கொழுக்கட்டை எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இட்லி சட்டியில் வந்து நம்ம வேக வச்சிடலாம். நான் வாழை இலை வச்சு வேக வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி சட்டியில் லைட்டாக எண்ணெய் தடவி கூட வேக வைக்கலாம். எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சாச்சு. இட்லி சட்டியை மூடி வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மாவோட வாசனை உங்களுக்கே தெரியும் வெந்த மாதிரி. இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்தாச்சு. பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு எல்லோரும் செஞ்சு இது மாதிரி சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.